இப்போ நம்ம சுன்னத் ஜமாத்துன்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம கலிமா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மற்றவரும் கலிமா சொன்னவங்களும் வந்து தௌஹீத் ஜமாத் சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் என்ன கருத்து வேறுபாடு? இது விளக்கம் தெரியும்.
அன்பானவர்களே, சகோதரர் என்ன கேள்வி கேட்டான்னு சொன்னா, நம்மெல்லாம் சுன்ன ஜமாத்துங்கிறோம், இன்னும் சில பேர் தௌஹீத் ஜமாத்துங்கிறாங்க, எல்லாமே கலிமா சொன்னவங்க தான், அப்ப என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. வேறுபாடு இருக்குது. பேரு கலிமா அப்படிங்கிறது மட்டுமல்ல, அந்த கலிமா சொன்னதுக்கு பிறகு எந்த நிலையை மேற்கொண்டிருக்கிறார் அதை வச்சுதாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, தஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாசின் வ சபஈன், என்னோட உம்மத்தினர்கள் 73 பிரிவா பிரிவாங்க, எல்லாம் நரகத்துக்கு போவாங்க, ஒரு கூட்டத்தை தவிர. அந்த கூட்டம் எது யார சொல்லல, சஹாபா பெருமக்கள் கேட்கிறாங்க. மா அன அலைஹி வா சஹாபி, நானும் எனது தோழர்களும் எந்த பாதையில் இருக்கிறோமோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள். திரும்ப இதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, என் உம்மத்தினர்கள் 73 பிரிவுண்டு, அந்த 73 பிரிவும் கலிமா சொன்னவங்க தானே. அப்போ கலிமா சொன்னவங்க தானே பிரிகிறாங்க. அப்ப எந்த கொள்கையில் இருக்கிறாங்க? கலிமா சொல்லிட்டா மட்டும் பத்தாது, எந்த கொள்கையில் இருக்கிறாங்க? இப்ப எத்தனையோ கூட்டமெல்லாம் வந்துச்சு, கதிரியா அப்படின்னு கூட்டம், அதே போல முஅத்தஸிலாக்கள் அப்படின்னு கூட்டம், இவங்க எல்லாம் கலிமா சொன்ன கூட்டம் தானே. அதனால பல பிரிவுகள் இருக்கிறது. எல்லாம் கலிமா சொல்லிட்டு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஆளாளுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தனித்தனியா போனவங்க தான். எல்லாம் குர்ஆன் ஹதீஸையும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கலிமா சொன்னால் மட்டும் போதும்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அப்ப 73 எல்லாம் சலாசம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப 73ன்னு சொல்லும் பொழுது கலிமா சொன்னவர்கள் தான் இப்பெல்லாம் பிரியிறாங்க. அப்ப நம்ம எதுல இருக்கன்னு சல்லதாசன் அழகா சொல்லிட்டாங்க. நம்ம சுன்ன ஜமாத்துங்கிறோம்ல, அதுதான் வெற்றிக்குரிய கூட்டம். ஏன் நபி நாம் சல்லதாசன் கூட கேட்கப்படுதுல, அந்த வெற்றிக்குரிய ஒரு கூட்டம் எது? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா அன அலைஹி, நான் எதிலே இருக்கிறேனோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள். அதுதாங்க சுன்னத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், இதுக்கு தான் சுன்னத்துன்னு சொல்லுவாங்க, ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் எந்த பாதையில் இருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த சுன்னத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம். அதுக்கடுத்து சொன்னாங்கல்ல, வாசஹாபி, என்னுடைய தோழர்கள் எந்த பாதையில் இருக்கிறாங்களோ அதை தேர்ந்தெடுத்தவர்கள். அந்த தோழர்கள் தான் ஜமாத்து, ஜமாத்து சஹாபா, சஹாபா பெருமக்கள் என்கின்ற கூட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் சுன்னத்தை நாம் எடுத்துக்கொண்டோம். ஜமாத்து சஹாபா, சஹாபா பெருமக்கள் என்கிற ஜமாத்தை எடுத்துக்கிட்டோம். ஆகவே வெற்றிக்குரிய கூட்டம் என்பது சுன்ன ஜமாத்து தான். நல்லா கவனிங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றிக்குரிய கூட்டம் எதுன்னு சொல்லும் பொழுது குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்தவர்கள் சொல்லல. ஏன் 73 கூட்டமும் குர்ஆனை தானே தூக்க போகுது, 73 கூட்டமும் ஹதீஸை தானே எடுக்க போகுது. அப்ப குர்ஆன் ஹதீஸ் சொன்னாக்க எந்த கூட்டத்தில் நம்ம போய் சேர்றது? அப்போ ஒரு தெளிவு இல்லாம போயிடும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி விடுவாங்களா?
அழகா தெளிவோடு எந்த பாதை போகணுங்கிறதெல்லாம் அடையாளம் காட்டிட்டு நம்ம போயிருக்கிறாங்க. நம்மளும் நிற்கதை விட்டுட்டு போல அழகா சொன்னாங்க, என்னையும் சஹாபிகளையும் எடுங்க, அது அந்த கூட்டம் தான் வெற்றிக்குரிய கூட்டம். இப்போ நம்ம அந்த கூட்டத்துல தான் இருக்கிறோம், சுன்ன ஜமாத்து. இந்த தௌஹீத் ஜமாத்துன்னு பொதுவா தௌஹீத் சல்லதாசன் போதிக்க வந்தது. தங்களுக்கு தாங்களே தௌஹீதுன்னு பேர் வைத்த ஒரு கூட்டம் இன்னைக்கல்ல, நம்ம காலத்தில் வேண்டாக்க இந்த கூட்டமா இருக்கலாம். இதுக்கு முன்பு ஒரு கூட்டம் அந்த வேலையை செஞ்சிருக்கு. யார் தெரியுமா? முஅத்தஸிலாக்கள். கிதாபுல எழுதி வச்சிருக்காங்க, இஸ்லாத்திலேயே தங்களை தாங்களே தௌஹீத்வாதிகள் என்று பேர் வைத்த முதல் கூட்டம் முஅத்தஸிலாக்கள். அதோட வாரிசுகள் தான் இன்னைக்கு அந்த பேரை வச்சிருக்காங்க. அதனால கலிமா சொன்னா பத்தாதுங்க, நாம் எந்த கொள்கையில் இருக்கிறோம்ங்கிறது தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடையாளம் காட்டிய கொள்கை தான். சுன்ன ஜமாத்து தான் வெற்றிக்குரிய கூட்டம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் சுன்ன ஜமாத்துல நம்ம இருக்கணும், அப்பதான் மறுமையிலே வெற்றி பெற முடியும்.